Kovai Nilgiri செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். உதகையில் சுதந்திர கொண்டாட்டத்தில் காவல்துறை மோப்பநாய் அசத்தல் சாகசங்கள் பார்வையாளர்கள் பரவசம். நீலகிரி மாவட்டம் உதகையில் நடைபெற்ற 79வது சுதந்திர தின கொண்டாட்டத்தில் காவல்துறையின் மோப்பநாய் தங்கள் திறமையான சாகசங்களால் அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தியது. விழாவில் காவல்துறையின் சிறப்பு பிரிவுகளுடன் இணைந்து பயிற்சியளிக்கப்பட்ட மோப்பநாய் மேடையேறி தனது திறன்களை வெளிப்படுத்தியது. அதிகாரியின் கட்டளைக்கு உடனடி இணக்கத்துடன் ஓடி தடைகளை தாண்டி வளையங்கள் வழியாக பாய்ந்து இலக்கை கண்டுபிடிக்கும் வேகத்தில் செயல்பட்டது பார்வையாளர்களை ஆச்சரியப்படுத்தியது. குற்றவாளிகளை அடையாளம் காணும் முறையை நேரடியாக காட்சிப்படுத்தியதும் வெடிகுண்டுகளை நுகர்ந்து கண்டுபிடிக்கும் திறமையும் குழந்தைகள் முதல் முதியோர் வரை அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது. பார்வையாளர்கள் சினிமா காட்சிகளில் மட்டுமே பார்க்க முடியும் என்று நினைத்த சாகசங்களை நேரில் காண முடிந்தது மிகவும் மகிழ்ச்சி என்று பரவசத்துடன் கருத்து தெரிவித்தனர். பலர் தங்களின் கைபேசிகளில் இந்த நிகழ்வை பதிவு செய்து சமூக வலைதளங்களில் பகிர்ந்தனர். இதுகுறித்து நீலகிரி மாவட்ட காவல்துறையினர் தெரிவிக்கும் பொழுது, மோப்பநாய்கள் காவல்துறையின் அவசியமான பாகமாக உள்ளன. தேடுதல், பாதுகாப்பு, குற்றவியல் விசாரணை போன்ற பல்வேறு பணிகளில் இவை முக்கிய பங்கு வகிக்கின்றன. சுதந்திர தின விழாவில் இத்தகைய காட்சிகளை நடத்துவது மக்களின் விழிப்புணர்வை உயர்த்தும் என்றனர். இந்த நிகழ்ச்சி உதகையின் சுதந்திர தின கொண்டாட்டத்தில் ஒரு தனித்துவமான சாகசம் மற்றும் பெருமையை சேர்த்தது. Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தியாசிரியர் தமிழ் வெங்கடேசன்.